என்ன ப்ரோ R O G வாங்கி கேம் பிளே கொடுக்குற அளவுக்கு நீ எங்க?
நார்மல் பீப்புள் கிடையாது.
ordinary ஃபோன்ல விளையாடுற நான் எங்க? இல்ல ஹான்ஸ் போடுற நீ எங்க? பான்ஸ் use பண்ற நான் எங்கங்கிற மாதிரி.
நானே பண வருத்தத்துல இருக்கேன், போன் போயிடுச்சு
ஆமா guys, ஒரு லட்ச ரூபா போட்டு ஃபோன் வாங்குவாரு. அந்த ஃபோன் போச்சுன்னா டிஸ்பிளே பாஞ்சாயிரம். ஏன் என் ஃபோனே பத்தாயிரம் தான்டா. ஏ யோ, என் ஃபோனே பத்தாயிரம் தான், நீ எதனா பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு டிஸ்பிளே சொல்ற, எனக்கு புரியல. நான் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் ஒன்றரை ஃபோன் வாங்கிருவேன்யா.
விடியா விடியா வாங்கிக்கலாமியா?
அதான் யூடியூப்ல இருந்து பெத்த லாபம் வருது இல்ல, ஆறு பேர்
எழுபதாயிரம் தான் வாங்கிக்கலாம்.
எவ்வளோ எவ்வளோ அது எழு ஐயோ உனக்கெல்லாம் எழுபதாயிரம் தான், எனக்கெல்லாம் எழுபதாயிரம்.
எழுபதாயிரம் தான்.
அந்த நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் அப்படிங்கிற மாதிரி உனக்கெல்லாம் அது எழுபதாயிரம் தான், எனக்கு தான் எழுபதாயிரம். டிஸ்பிளே நீ பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு மாற்றும் போதே நீ எவ்வளோ பெரிய கையின்னு தெரிஞ்சிருச்சு. நானா இருந்தா அத்திம்பீர் தூங்கட்டும் அத்திம்பீர்
கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பே.
ஏதோ ஒரு நார்மல் ஃபோன் வாங்கி விளையாடிட்டு இருப்பேன் நல்லா. அத்திம்பீர் கொசுக்கடி இல்லாம தூங்குங்க அத்திம்பீர்ன்ட்டு இருப்பேன் நான்லாம் இருந்தா தெரியுமா. பாஞ்சாயிரம் ரூபா கொடுத்து மாத்திரக்கலாம். அம்மா அம்மா மொபைல் டிஸ்பிளே உடஞ்சி போச்சுமா, சரிடா இந்தாடா ஆயிரம் ரூபா போதுமா, இல்லம்மா பாஞ்சாயிரம் ரூபா வேணுமா அப்படின்னா அவ்வளோதான் எங்க அம்மா.
எடுத்திருந்தா எங்களை குத்தி.
அங்க கத்தி இருக்குது எடுப்பா, அந்த கத்தி எடுத்துட்டு இந்த அதை இங்க குத்தி என்னை கொன்று.